இதோ மினி மாரத்தான் போட்டி நான்கு இடங்களிலே ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தேசபக்தர்கள் ஜான்சி ராணிகள் வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். போதை ஒழிப்பதற்காக, போதை அளிப்பதற்காக மண்டைக்காடு பகவதி அம்மன் சேவா டிரஸ்ட் சார்பாக இதோ நான்கு இடங்களிலே மினி மாரத்தான் போட்டி வந்து கொண்டிருக்கின்றது. ஆயிரக்கணக்கான தேசபக்தர்களும் வீர மங்கைகளும் ஜான்சி ராணிகளும் போதை ஒழிப்பதற்கு.
ஆ.
ப்ளீஸ் கவர் ஆயிட்டா. அண்ணா, நான் ஒரு நிமிஷம் ஒதுங்கி நில்லுங்கண்ணா. பெரிய அண்ணா, கொஞ்சம் ஒதுங்கி.
எல்லாரும் வீடியோவே பார்த்துட்டு.
பக்தர்கள், ஆயிரக்கணக்கான தேசபக்த உள்ளம் கொண்ட தேசபக்தர்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறார்கள். போதை இங்கிருந்து அப்புறப்படுத்துவோம், போதை முற்றிலும் இங்கிருந்து ஒழிப்போம் என்று சபதம் கூறுகிறோம்.
இந்த போதை வஸ்துக்களுக்கு ஆளாகாதீங்க. குறிப்பா பெண்களுக்கு எடுத்துக்கிட்டா இப்ப வந்து நிறைய சமீப காலங்கள்ல வாட்ஸ்அப் இதெல்லாம் பார்த்தோம்னா பேஸ்புக் எல்லா இதுலயுமே பிள்ளைங்க, ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாருமே வாட்ஸ்அப் வச்சுட்டு தம் அடிக்கிறது இதெல்லாம் நிறைய பாக்குறோம். அவங்களுக்கெல்லாம் நேரடியா பாதிப்பு இருக்குது. குறிப்பா டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் நீங்க பாத்துருக்கீங்களா? முன்னாடி எல்லாம் பஸ் ஸ்டாண்டு.
தண்ணீர் பருக வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றோம். சற்று நேரம் ஓய்வுக்கு பின்பு தண்ணீர் பருகவும். வீரர்கள் நிறைவு செய்த பின்பு உடனடியாக.
கௌரவித்து நன்றி தெரிவித்துக் கொள்கின்றார்கள். நமக்கு மருத்துவ உதவி வழங்கி வந்த விஜயா ஹாஸ்பிட்டலுடைய டாக்டர் விஜய் அவர்களை நம்முடைய அறக்கட்டளையினுடைய தலைவர் பேராசிரியர் ஆதிசாமிஜி அவர்கள் பொன்னாடை அணிவித்து கௌரவித்து நன்றி தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இல்ல, ஸ்கூல் பஸ்.